ஓம் சரவணபவா. கந்தன் புகழ் பாடும் கந்தர் அனுபூதி என்ற பதிவோடு நம் பயணிப்பது. நிற்காமல் ஓடும் இந்த உலகத்தில் நமக்கு பண்டைய வரலாறுகளையும் நம் அடிப்படையையும் நினைக்கக்கூட நேரமில்லை. அதனால் இன்று முருகன் அருளோடு அவர் புகழை பாடும் புனிதமான கந்தர் அனுபூதி பற்றி பார்க்கலாம். கந்தர் அனுபூதி என்பது தமிழ் சைவ சமயத்தில் மிகவும் புனிதமான பிரபலமான முருகன் பக்தி பாடல்கள் தொகுப்பாகும். இதை இயற்றியவர் அருணகிரிநாதர் என்று அழைக்கப்படுகிறார். அருணகிரிநாதர் பல தவறான பாதையில் சென்று பல துன்பங்களையும் அனுபவித்து இறுதியாக முருகப்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு முருகப்பெருமானின் புகழை கந்தரனுபூதி மாற்றும் திருப்புகழ் இவ்விரண்டு நூல்களையும் எளியவர்க்கும் புரியும்படி பாடலாக பாடினார். இப்போது கந்தர் அனுபூதி பற்றி பார்த்தால் இதில் மொத்தமாக 51 பாடல்கள் உள்ளன. இது முருகனை புகழ்ந்து பாடும் 51 பாடல்கள். இந்த பாடல் தொகுப்பு பாசுரம் என்று அழைக்கப்படும். பாடல்களின் விதம் எளிமையான தமிழ், ஆனாலும் ஆழமான பக்தி உணர்வு கொண்டவை. பாடல்கள் முருகனை நேரடியாக வழிபாடு செய்வதோடு பக்தருக்கான வழிகாட்டலாகவும் செயல்படுகிறது. கந்தர் அனுபூதி பாடல்களின் முக்கிய தன்மைகள். 1. பக்தி மிக்கது. முருகன் அருளை பெறும் நம்பிக்கையுடன் பாடப்படுகிறது. பாவங்களை அகற்றும், மனதை தூய்மையாக்கும் சக்தி உள்ளதாக கருதப்படுகிறது. 2. அறம், பொருள், பக்தி சேர்க்கப்பட்ட பாடல்கள் மனித வாழ்வில் நன்மைகளை தரும் அறிவுரை நிறைந்தவை. தர்மம், நீதியம், பக்தி ஆகியவை பாடல்களில் உள்ளன. 3. சாதாரண மக்களுக்கே புரியும் மொழி, மிகவும் எளிய தமிழில் பாடப்பட்டுள்ளது. மக்கள் தினசரி உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. 4. பிராரம்பமும் முடிவும். ஒவ்வொரு பாடலும் முருகன் அருளை பெற்ற பின் வாழ்க்கை மாற்றம் ஏற்படும் விதமாக தொடங்கி பாடப்படுகிறது. இறுதியில் பக்தருக்கான நம்பிக்கை, ஆனந்தம், மன அமைதி வழங்கப்படுகிறது. கந்தர் அனுபூதி பாடல்களின் பங்களிப்பு நம் வாழ்க்கையில். முருக பக்தி வளர்ச்சி. பக்தர்கள் தினமும் பாடுவதால் முருக பக்தி அதிகமாகிறது. ஆன்மீக முன்னேற்றம், மனச்சாந்தி, நோய் குறைப்பு, மன அமைதி. தமிழ் இலக்கிய வளர்ச்சி. தமிழில் பக்தி இலக்கியத்தின் அழகான வடிவமாகும். தினமும் இதை பாட முடியவிட்டாலும் உங்களுக்காக தினமும் எளிய வடிவில் பாடல்கள் அதன் விளக்கம் என்பவரை இந்த வீடியோ மிகுதி தொடர்களில் பார்க்கலாம். மனதார முருகன் அருளும் அன்பும் நிறையட்டும். முருகன் அருளோடு உங்களுக்காக இந்த புனித நூலின் தொகுப்பையும் பாடல்களையும் மனதார மகிழ்ச்சி அடைக்கின்றேன். என்னுடைய முயற்சிக்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் ஆசியையும் தாருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.